வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்த மேல்முறையீடு வழக்கானது இன்று விசாரணைக்கு வந்துள்ளது. இதில் ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது செல்லாது என்றும் பொதுச்செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டது செல்லாது என்பதை மட்டும்தான் இந்த நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கை அடுத்த வாரம் கூறவுள்ளதாகவும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு அதிமுகவின் ஒட்டுமொத்தமான ஆதரவுகளும் எடப்பாடி பக்கமும் ஓபிஎஸ்ஸிற்கு பக்கமும் சென்றது. அதில் பெரும்பான்மையான ஆதரவுகள் முக்கிய நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமியின் பக்கம் இருந்ததன் காரணமாகவே தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச்செயலாளராக பதவியேற்ற பொழுது யாரும் எதிர்ப்புகளை தெரிவிக்கவில்லை. அதே நேரத்தில் ஓபிஎஸ் அவர்கள் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது இடத்தில் துரோகி எடப்பாடி இருப்பதற்கு என்ன தகுதி இருக்கிறது? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெயலலிதா அவர்களது ஒட்டுமொத்த ஆசையையும் நிறைவேற்றி விட்டாரா? அதாவது அவர் செய்த ஒட்டுமொத்த நற்காரியங்களில் பாதி அளவு கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்திருக்க மாட்டார் என்றும் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஓபிஎஸ் அவர்கள் நீக்கப்பட்டது செல்லாது என்றும் இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கை அடுத்த வாரம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருக்கிறார். இதனால் ஓபிஎஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் வரப்போவதாகத்தான் செய்திகளை இந்த மேல்முறையீடு வழக்கானது தெரியப்படுத்தியுள்ளது. ஏனென்றால் இது முன்பாகவே ஓபிஎஸ்ஸின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் ஏற்கனவே இதை சுட்டிக்காட்டி தெரிவித்திருந்தார். முதலாவதாக ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ், இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி. பொதுக்குழுவை கூட்ட வேண்டும் என்றால் ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து வேண்டும். ஆனால் எப்படி அவர் கையெழுத்து இல்லாமல் பொதுக்குழுவை எடப்பாடி கூட்டினார்? அது மட்டுமல்ல, பொதுக்குழு அறிவிக்கப்பட்ட இரண்டு வாரத்திற்கு பிறகுதான் பொதுக்குழுவை நடத்த வேண்டும். ஆனால் இரண்டாவது நாளே அவசர அவசரமாக பொதுக்குழு நடத்துவதற்கான தேவை என்ன? அதற்குள்ளாக கொள்கைகள் மாற்றப்பட்டது, தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பப்பட்டது என்ற பல்வேறு முறைகேடுகளை எடப்பாடி செய்ததன் காரணமாகத்தான் இந்த வழக்கானது தற்பொழுது ஒட்டுமொத்தமாக மேல்முறையீடு வழக்கில் ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாகவே அமைந்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த தில்லுமுள்ளு அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நீதிமன்றம் பொதுக்குழு நடத்தப்பட்டது செல்லாது என்று தீர்ப்பு வழங்கியிருப்பது சரியா தவறா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஒன்று, அதிமுகவின் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்க வேண்டும், இல்லை என்றால் பொதுச் செயலாளர் பதவி இருக்கவே கூடாது, அது மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது இடம் என்று எடப்பாடி.